கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: அவர்களுடைய பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வரும்படிக்கு நான் அவர்களுடைய கையை பிடித்த நாளிலே அவர்களோடு பண்ணின உடன்படிக்கையைப் போல இது இருப்பதில்லை. அந்த உடன்படிக்கையிலே அவர்கள் நிலை நிற்கவில்லையே, நானும் அவர்களை புறக்கணித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என கண்பானவர்களே, இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதம், நானும் அவர்களை புறக்கணித்தேன். புறக்கணித்தல் அப்படின்னா ஆண்டவர் இந்த வசனத்துல தெளிவா ஒரு காரியத்தை சொல்றாரு. அடிமைத்தன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை நான் அவர்களை கரம் பிடித்து வழி நடத்தினேன், ஒரு உடன்படிக்கை செய்து வழி நடத்தினேன், அவர்களுக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்து வழி நடத்தினேன். இப்படி வழிநடத்தப்பட்டு வந்த அந்த ஜனங்களை நான் புறக்கணித்தேன். காரணம், அவங்க என் சொல்படி செய்யலை, என் விருப்பப்படி செய்யலை, என் எண்ணப்படி அவர்கள் செய்யலை. அநேக நேரங்களிலே அவர்கள் முறுமுறுத்தார்கள், அநேக நேரங்களிலே அவர்கள் பரீட்சை பார்த்தார்கள், அநேக நேரங்களிலே அவர்கள் இச்சித்தார்கள், அநேக நேரங்களிலே உலகத்தாரை போலவே வாழணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் விரும்பினாங்க. அப்போ ஆண்டுடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, அழைக்கப்பட்ட நான், உங்களுக்கென்று உடன்படிக்கையை செய்து வாக்குத்தத்தம் கொடுத்து அழைத்து வரக்கூடிய நான், என் விருப்பப்படி நீங்க செய்யலைன்னா நான் உங்களை புறக்கணிச்சேன். எவ்வளவு ஒரு கடினமான ஒரு வார்த்தை இது பாருங்க. இன்னைக்கு ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆண்டவரே எனக்கு அதை சொன்னீரே தோத்திரம், அதை தந்தீரே தோத்திரம்லாம் நம்ம போடுதோம். ஆண்டவர் நம்மை புறக்கணிக்கின்றவர் என்பதையும் நம்ம மறந்துடக்கூடாது. அந்த உடன்படிக்கையின்படி நாம் செயல்படாவிட்டால், அதில் நாம் நிலைத்திராவிட்டால் ஆண்டவரால் நாம் புறக்கணிக்கப்படுவோம். ரொம்ப கவனமாக இருப்போம். நிச்சயமாகவே ஆண்டவருடைய ஆதரவோடு தொடர்ந்து நம்ம காலங்களை ஓட்ட ஆண்டவர் நமக்கு அருள் புரிந்தருளுவாராக. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, புறக்கணித்தேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறீர். உம்மால் நாங்கள் புறக்கணிக்கப்படாதபடி எங்களை காத்து கொள்ளக்கூடிய கிருபைகளை தந்து வழிநடத்த நாங்கள் மன்றாடுகிறோம். அப்படி செய்ய போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.